சபரிமலையில இந்த வருஷம் சபரிமலைக்கு அதிகமான கூட்டங்கள் வர்றதுனால புதிய ரூல்ஸை சபரிமலை தேவசம் போர்டு அறிமுகப்படுத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஐயப்ப பக்தர்கள் பஸ்ல போறவங்களுக்காண்டி நிறைய வழிமுறைகளை இந்த வருஷம் ஐயப்ப பக்தர்கள் பயனடைகிற வகையில அறிமுகப்படுத்திருக்காங்க தேவசம் போர்டு. சபரிமலைக்கு சில பொருட்களை எடுத்துட்டு போக கூடாது இருமுடியில அப்படின்னு அறிவுறுத்தி இருந்த நிலையில இந்த வருஷம் அந்த பொருட்களுக்கெல்லாம் தடை விதிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு நிறைய பக்தர்கள் சாமி தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காண்டி இந்த வருஷம் நிறைய பக்தர்களை அனுமதிக்கலாங்கிற ஒரு ஐடியாவிலையும் சபரிமலை தேவசம் போர்டு முடிவெடுத்திருக்காங்க. சபரிமலைக்கு பாத்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் பண்ணி நிறைய பக்தர்கள் போவாங்க. சப்போஸ் நம்ம திடீர்னு முடிவு பண்ணி ஐயப்பனை பாக்குறதுக்காக போறோம்னா ஆன்லைன் புக்கிங் பண்ணாதவங்களுக்காண்டியே அந்த ஸ்பாட் புக்கிங்ல நிறைய வழிமுறைகளை இந்த வருஷம் அறிமுகப்படுத்திருக்காங்க. ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சபரிமலையில என்னென்ன புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிற வகையில தான் இந்த வீடியோ அமைச்சிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து ஐயப்ப பக்தர்கள் பயனடைகிற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். சபரிமலைக்கு போற ஐயப்ப பக்தர்கள் கண்டிப்பா ஆதார் ஜெராக்ஸ் கொண்டு போயிடுங்க. இங்க ஆன்லைன் புக்கிங் பண்ணீங்கன்னா கூட முன்னாடி எல்லாம் வேற வேற டாக்குமெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வருஷம் compulsory Aadhaar xerox, Aadhaar details கேட்கறாங்க ஆன்லைன் புக்கிங். அங்க ஸ்பாட் புக்கிங் பண்றதா இருந்தாலுமே அங்க பாத்தீங்கன்னா ஆதார் ஜெராக்ஸ் கம்பல்சரி எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் வந்து ஆதார் கண்டிப்பா வேணும்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம்லாம் கூட டிரைவிங் லைசன்ஸ் அந்த மாதிரி வேற வேற டாக்குமெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் கம்பல்சரி ஆதார் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. சோ ஐயப்ப பக்தர்களும் மறந்துடாம ஆதார் ஜெராக்ஸ் கொண்டு போக மறந்துடாதீங்க. போன வாரம் வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா கார்த்திகை பிறக்கிறதுக்கு முதல் நாள் சபரிமலையில நாலு மணிக்கு நட திறந்துட்டாங்க ஈவினிங்கு. அப்ப பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் பக்தர்கள் வந்து ஆன்லைன் புக்கிங் பண்ணிட்டு ஐயப்பனை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்காங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா புதுசா அருண்குமார் நம்பூதிரிங்கிறவர் தான் மண்டலகால பூஜைக்காக நியமிச்சிருக்காங்க. சோ வர இருக்கிற நாள்ல கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பக்தர்களுக்கு மேல ஆன்லைன் புக்கிங்ல அலோவ் பண்றதுக்காக சபரிமலை தேவசம் போர்டு முடிவெடுத்திருக்காங்க. ஸ்பாட் புக்கிங்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேரு பக்தர்களை அனுமதிக்கிறதுக்காக இந்த வருஷம் நிறைய பக்தர்கள் சிரமம் இல்லாம சாமி தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக சபரிமலை தேவசம் போர்டு அறிமுகப்படுத்திருக்காங்க. சபரிமலைக்கு போறதுக்கு நீங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே சபரிமலை போறதுக்காக ஆன்லைன் புக்கிங் பண்ணிக்க முடியும். அதுக்கு ஆதார் கம்பல்சரி தேவை. நீங்க சப்போஸ் திடீர்னு முடிவெடுத்து நீங்க சபரிமலை போறீங்கன்னா சபரிமலையில பாத்தீங்கன்னா பம்பை, எரிமேலி, வண்டி பெரியார் இந்த மூணு இடத்துலயும் ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கிறதுக்கு அந்த ஸ்பாட் புக்கிங்ல பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் ஒரு நாளைக்கு அனுமதிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸ்பாட் புக்கிங்க்கு கம்பல்சரி ஆதார் அட்டை எடுத்துட்டு போகணும். அதாவது ஆதார் ஜெராக்ஸ் நீங்க ஆதார் டீட்டெயில் கண்டிப்பா கொண்டு போயாகணும், அது கேட்கறாங்க. ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் பேரும் ஸ்பாட் புக்கிங்ல ஒரு பத்தாயிரம் பேரும் அனுமதிக்கிறதுக்காக மொத்தம் எண்பதாயிரம் பேர் ஒரு நாளைக்கு சாமி தரிசனம் பண்றதுக்காக சபரிமலை தேவசம் போர்டு முடிவெடுத்திருக்காங்க. சபரிமலைக்கு பாத்தீங்கன்னா mobile phone, electronic device, camera இது மாதிரி எலக்ட்ரானிக் பொருள் எதுவுமே கொண்டு போக கூடாது, அங்க தடை வச்சிருக்காங்க. பக்தர்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா பதினெட்டு மணி நேரம் சுவாமி தரிசனம் பண்றதுக்காக அலோவ் பண்றாங்க. காலையில நாலு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரையும். பக்தர்கள் கூட்டம் அதிகமானா பதினோரு மணி வரையும் நட திறந்துக்க வாய்ப்பு இருக்குன்னு அறிவிப்பு வெளியாயிருக்கு. சபரிமலை பாத்தீங்கன்னா கடல் மட்டத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு அடி உயரத்துல சபரிமலை அமைஞ்சிருக்கு. சபரிமலை போற பக்தர்களுக்கு வானிலை அறிக்கை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா, சபரிமலை, பம்பை, நிலக்கல் இந்த மூணு இடத்துலயும் வெதர் ரிப்போர்ட் கொடுக்கக்கூடிய கருவியை பொருத்திருக்காங்க. இந்த கருவினால பக்தர்களுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வர்ற வானிலை அறிக்கையை தெரிஞ்சுக்க முடியும். லைவா வெதர் ரிப்போர்ட் கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த மாவட்டமும் இந்திய வானிலை ஆய்வும் சேர்ந்து அதுக்கான முயற்சியில ஈடுபட்டு அதுக்கான வேலை போயிட்டு இருக்கு. சபரிமலையில அடுத்த மாசம் இருபத்தாறாம் தேதி மண்டல கால பூஜை நடக்க இருக்கு. அதுல இருந்து மூணு நாள் நட சாத்தி வச்சிருவாங்க. டிசம்பர் முப்பதாம் தேதி மகர விளக்கு பூஜைக்காக நட திறக்கிறாங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜனவரி பதினாலாம் தேதி மகர விளக்கு பூஜை நடக்க இருக்கு. அதாவது ஐயப்பன் வானத்துல ஜோதியா காட்சி கொடுக்கிறது. பம்பையில இருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற நிலக்கல் அந்த இடம் வரையும் தான் தமிழக அரசோட விரைவு போக்குவரத்து வந்து ஐயப்ப பக்தர்களை அழைச்சிட்டு அங்க வந்தது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிறுத்தப்பட்ட அந்த பஸ் இந்த வருஷம் பம்பை பஸ் ஸ்டாண்டு வரையுமே வர்றதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. நிலக்கல் டோல்கேட்ல பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா புதுசா ஃபாஸ்டாக் அறிமுகப்படுத்திருக்காங்க. போன வருஷம்லாம் ஃபாஸ்டாக் இல்ல, இந்த வருஷம் புதுசா ஃபாஸ்டாக் அறிமுகப்படுத்திருக்காங்க. போன வருஷம் அந்த சபரிமலை கூட்டத்தை பார்த்துட்டு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நிலக்கல்ல ஒரு மூவாயிரம் பேர் நிக்கிற மாதிரி புதுசா ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. போன வருஷமும் அது இருந்துச்சு. அது வந்து டெம்பரவரியா அந்த சீசனுக்கு, சபரிமலை சீசனுக்கு மட்டும் டெம்பரவரியா அந்த ஷீட் போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மூவாயிரம் பேர் நிக்கிற மாதிரி பர்மனண்டாவே அங்க வந்து ஒரு புது ஷெட்டு போட்டிருக்காங்க. இருமுடியில பாத்தீங்கன்னா என்னென்ன பொருள்லாம் கொண்டு போகலாம், என்னென்ன பொருள்லாம் கொண்டு போக கூடாதுன்னு இந்த வருஷம் ஒரு புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. போன வருஷம் பாத்தீங்கன்னா சில பொருட்களை கொண்டு போக கூடாதுன்னு அறிவுறுத்தி இருந்திருக்காங்க. ஆனா இந்த வருஷம் சில பொருட்களை கொண்டு போக கூடாது தடையை விதிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னென்ன பொருள்லாம் கொண்டு போகலாம்னு பாத்துருவோம். அரிசி, நெல்லு, நெய், தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, காசு, சில்லறை, அது மாதிரி பொருட்களை இருமுடியில கொண்டு போகலாம். எந்தெந்த பொருள்லாம் இருமுடியில கொண்டு போக கூடாதுன்னு பாத்தீங்கன்னா கற்பூரம், பன்னீர், அகர்பத்தி இந்த பொருட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து கொண்டு வர வேண்டாம்னு அறிவுறுத்தி இருந்தாங்க. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கொண்டு வரக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க தேவசம் போர்டு. பம்பையில பாத்தீங்கன்னா புதுசா நாலு நடைபந்தல் அமைச்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் நின்னுக்கிற வகையில இந்த நடைபந்தல் அமைச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா சபரிமலைக்கு வர்ற பக்தர்கள் சரங்குத்தில இருந்து வலிய நடைபந்தல் வரையும் வர்றப்ப அவங்களுக்கு பைப் லைன் அமைச்சு வெந்நீர் குடிக்கிறதுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க பைப் லைன் வழியா. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா சபரிமலை வர்ற ஐயப்ப பக்தர்களுக்காண்டி ரெண்டாயிரம் ஸ்டீல் பாட்டில்ல சுக்கு தண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு ரிட்டன் நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்புறப்போ அந்த பாட்டிலையும் திரும்ப கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. சபரிமலைக்கு சாமி தரிசனம் செய்ய போற பக்தர்கள் அங்க வந்து எந்த ஒரு பிளாஸ்டிக் பொருட்களையும் போடாம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து பிளாஸ்டிக் தடை பண்ண ஏரியா, அங்க வந்து நம்ம எந்த ஒரு குப்பையும் போடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இங்க சபரிமலைக்கு போறப்போ அங்க கூட்டம் அதிகமாகிற நேரத்துல இந்த ரூல்ஸ் எல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அங்க தேவசம் போர்டு அறிவிச்சிருக்காங்க. நீங்க அபிஷியலா அப்பப்ப நீங்க அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா அவங்க சபரிமலை தேவசம் போர்டோட அபிஷியல் வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லாட்டி கேரளா கவர்மெண்டோட அபிஷியல் வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்க. அதோட லிங்க் வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ல தர்றேன், செக் பண்ணிங்க வேணுங்கிறவங்க.
வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எதை பத்தி பேசணும்னா, இந்த வீடியோ பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னு நீங்க எதுவும் சொல்ல நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அந்த வீடியோ போறதுக்கு ட்ரை பண்றேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல மீட் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் ஐயப்ப பக்தர்கள்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Bye friends.